இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
இன்றைய நாள் அக்டோபர் 3ஆம் தேதி 2024 வியாழக்கிழமை, குரோதி வருடம் புரட்டாசி மாதம் 17ஆம் திருநாள். மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு சந்தோஷமான நாள் சொல்லலாம். ஏன்னா 6ஆம் இடத்துல சூரியன், புதன், சந்திரன், கேது இருக்கனால கண்டிப்பாக நல்ல சந்தோஷமான பிரயாணங்கள் செய்வீங்க. பொழுதுபோக்கு அம்சங்கள் அதிகமான இன்ட்ரெஸ்ட் இருக்கும், ஈடுபாடு இருக்கும். இந்த வயிறு உபாதைகள், பிரச்சனைகள் எல்லாமே கம்ப்ளீட்டாக நிவர்த்தி ஆகிடும். மன நிம்மதி இருக்கக்கூடிய அற்புதமான நாள். விநாயகர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பல வர்ண நிறம். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அறிவு கூர்மை, புத்திசாலித்தனம் மிக அதிகமாக இருக்கும். எல்லாத்தையுமே ஜெயிக்கக்கூடிய பிராப்தம் உண்டாகும். இன்றைய நாள் உங்க குழந்தைகள் ரொம்ப தேஜஸா இருப்பாங்க. அதே மாதிரி உங்க உடம்புல இருக்கக்கூடிய பாதிப்புகளும் நிவர்த்தி ஆகும். என்ன நீங்க நினைக்கிறீங்களோ அது கண்டிப்பா ஜெயிக்கக்கூடிய பிராப்தம் இன்றைய நாள் உருவாகுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் கிளிப்பச்சை நிறம். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு 4ஆம் இடம் அப்படிங்கிறது 2க்கு 4ஆம் இடம். பணம் தேவையே இல்லை, ரொம்ப கஷ்டப்படுறேன், பண தேவை ரொம்ப கஷ்டப்படுறேன், கொஞ்சம் கூட பணம் வந்து வரமாட்டேங்குது, சேர மாட்டேங்குது, என்ன பண்றதுன்னே தெரியல அப்படிங்கக்கூடிய நிலைமைகள்ல இன்றைய நாள் பார்க்கும் பொழுது சில பேருக்கு நல்ல பண வரவுகள் வரும். கையிருப்பு பணத்தோட ஜாஸ்தியா இருக்கும், தேவையான பணத்தோட ஜாஸ்தியா கிடைக்கிறதா நாலாம் இடம். அதே மாதிரி இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் வங்கிகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஒரு புது விஷயத்தை இன்றைய நாள் ஆரம்பிக்கக்கூடிய பிராப்தம் இருக்கு. அது பெரிய ஏற்றம், பெரிய சக்சஸ் கொடுக்கும். அண்ட் நீங்க நினைக்கிறது எல்லாமே மெட்டீரியலைஸ் ஆகும். அதுதான் விஷயம் ரொம்ப முக்கியமானது. முருகப்பெருமான் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு 1ஆம் இடம் ஜாதகத்துல லக்னம்னு சொல்லுவோம். 3ஆம் இடம்னா ரொம்ப முக்கியமா சகோதர சகோதரிகளுக்கான ஸ்தானம். அதுல குரு பார்வை இருக்கனால அத்தனை பேருடைய ஹெல்ப் சப்போர்ட் கிடைக்கும். அத்தனை பேருமே உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. இது சரியில்லை அது சரியில்லைன்னு சொல்ற மாதிரி எதுவுமே கிடையாது. நீங்க நினைச்சீங்கன்னா போறோம், அது அத்தனை பேருடைய சப்போர்ட்டும் உங்களுக்கு கிடைக்கும், ஆதரவு கிடைக்கும். ஒரு பெரிய ஒரு சந்தோஷமான விஷயங்கள் நிறைய நடக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் வெள்ளை நிறம்.
சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு நம்ம மற்றவங்களுடைய வார்த்தையை கேட்டு நடப்பது ஏற்றம். ஏன்னா லக்னம் பொழுது சுய சிந்தனையோட செயல்படுவதுன்னு சொல்லுவோம். ஆனா இரண்டாம் இடம் வலுப்பெறும் பொழுது மற்றவங்களுடைய பேச்சை கேட்டு நடக்கும் பொழுது இன்றைய நாள் தன பிராப்தம் கொடுக்கும். பணம் வருவாய் நல்லா வரும். நம்பிக்கை உருவாகணும்ல ஃபர்ஸ்ட், அது இன்றைய நாள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அது குரு பார்வை இருக்கிறதுனால பெரிய ஏற்றங்கள் கொடுக்கக்கூடிய அண்மையா. எதுக்காகவும் யாருக்காகவும் விடமாட்டீங்க. கண்டிப்பா நீங்க பிளான் சொன்ன விஷயத்த கண்டிப்பா நீங்க பிளான் பண்ணுவீங்க. மிகவும் ஏற்றங்களை கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள்னு சொல்லலாம். காஞ்சி மகாபெரிவர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். கன்னி ராசி அல்லது கன்னி லக்னம் சார்ந்த நபர்களுக்கு சுப விரயங்கள் ஆகக்கூடிய நாள். நிறைய அலைச்சல்கள் இருக்கக்கூடிய நாள். ஆனா ஃபேமிலிக்குள்ள ரொம்ப சந்தோஷத்தை காண முடியும். சில நாட்கள்ல பிரயாணங்கள் மூலியமா சந்தோஷத்தை காணக்கூடிய நாள். அந்த மாதிரி நாட்கள் இது. இந்த நாளை பொறுத்த வரைக்கும் நிறைய ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டா பல விஷயங்கள் பண்ணுவீங்க. இன்னொன்று லக்னத்துக்கு குரு பார்வை இருக்கிறது பெரிய யோகத்தை கொடுக்கிறது. அமோகமான நாளாக இன்றைய நாள் இருக்கப்படுது. அரங்கநாதர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். துலாம் ராசியில துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு yet and another beautiful day. ஏன்னா விரயஸ்தானத்துல சந்திரன் இருந்தாலும் தன்னுடைய சுய சாரத்தில் செல்கிறதுனால இன்றைய நாள் ஏதோ ஒரு வேலையில இருந்துட்டே இருப்பீங்க. முதல் விஷயம். ரெண்டாவது, அந்த வேலை நிமித்தமான விஷயங்கள் இருந்தாலுமே சந்தோஷம் மிக அதிகமா இருக்கும். ஏன்னா நிறைய பேருடைய தொடர்பு ஏற்படும். அதாவது you will have lot of people meeting you. நிறைய பேர் உங்களை வந்து பார்க்குற மாதிரி இருக்கும். அதே மாதிரி நிறைய டிராவல் பண்ற மாதிரி இருக்கும். இது எல்லாமே இன்றைய நாள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. மோரார்ல சந்தோஷத்துக்கு எந்த குறையும் இல்லாத அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆஞ்சநேயர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பிரவுன் நிறம். விருச்சிக ராசியில் விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்ஃபேக்ட் இன்றைய நாள் நீங்க கேட்காம நிறைய பேர் உதவுவாங்க. They'll come and help you. நிறைய பேர் இன்றைய நாள் ஹெல்ப் பண்றதுக்கெல்லாம் எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. கட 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 கடன்னு ஹெல்ப் நடந்துட்டே இருக்கும். எந்த ஒரு விஷயத்தையுமே வந்து இப்படிதான் பண்ணணும் அப்படிதான் பண்ணணும்னு இல்லை. நீங்க பிளான் பண்ணீங்கன்னா போதும், கண்டிப்பா நடக்கும். லாபஸ்தானம் ஆக்டிவா இருக்கிறதுனால பலவிதமான சங்கடங்கள் நிவர்த்தியாகும். எடுத்த காரியங்கள்ல பெரிய வெற்றி கொடுக்கும். மிகவும் யோகமான நல்ல நாளாக இன்றைய நாள் இருக்கப்படுதுன்னு சொன்னாங்க. காஞ்சிபுரம் வரதராஜ பெருமாளை மனசான வணங்குனீங்கன்னா தேவையான பணம், பெரிய ஒரு பணம், பெரிய ஒரு பொருள், பெரிய லாபம் ஒன்று வரும். அது இன்றைய நாள் உங்களுக்கு டாப் கிளாஸா இருக்கு. ரொம்ப அற்புதமா இருக்குது. கவர்மெண்ட் சம்பந்தப்பட்டது, அப்பா சம்பந்தப்பட்டது, கவர்மெண்ட் எய்டட் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இதெல்லாம் உங்களுக்கு சாதகமாக மாறக்கூடிய அற்புதமான நாள். துளசி தேவி வழிபாடு பண்றது, வரதராஜ பெருமாள் வழிபாடு பண்றது ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் டார்க் கிரீன் கலர்.
தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு 10ஆம் இடத்துல சுக்கிரன் உட்காந்துருக்கு. வேலைகள்ல பிரச்சனை கிடையாது, அது நல்லா தான் உட்காந்துருக்கும். அதே மாதிரி சூரியன், புதன், கேது, சந்திரன் எல்லாமே கரெக்டாக 10ஆம் இடத்துல சிங்கே உட்காந்துருக்கு. லாபஸ்தானத்துல சுக்கிரன் இருக்கனால கிஃப்ட் வரும், நிறைய கிஃப்ட் வரும், ஆர்டிகல்ஸ், பொருட்கள்லாம் வரும். பெண்கள் மூலியமான அதிர்ஷ்டங்கள் பார்ப்பீங்க. நிறைய பேர் இன்றைய நாள் இந்த ஒரு வாரத்தில் இல்லைன்னா இந்த ஒரு மாதத்தில் பார்த்தீங்கன்னா வீடு, நிலப்பலன்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், லோன்லாம் கொஞ்சம் க்ளோஸ் பண்ணுற மாதிரி இந்த மாதிரி ஆப்ஷன்லாம் கிடைக்கும். ஸோ பெரிய நிம்மதிங்கிறது இருக்கும் உங்களுக்கு. அதனால் பயப்பட வேண்டியதில்லை. பெரிய யோகமான நல்ல நாளாக இன்றைய நாள் இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்தவர்களுக்கு நிறைய சுபகாரியங்களுக்கு நீங்கள் சென்று வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. தர்ம காரியங்களுக்கு சென்று வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நினைத்த எல்லா காரியங்களுமே டக்கு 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 டக்குன்னு நடக்கும். சின்ன சின்ன தடை தாமதங்கள் கூட இருக்காது. சின்ன தடையா இருந்தாலும் அது ஒன்றும் பண்ணாது. ஏன்னா குரு பார்வை இருக்கனால அப்படியே நேவிகேட் பண்ணி போயிடுவீங்க, நெக்ஸ்ட் லெவலுக்கு போயிடும். கோச்சாரம் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு. அதனால நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அதுதான் நடக்கும். That will be the very bright situation சொல்லலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் குலதெய்வத்தை பிரார்த்தனை பண்ணுங்க, நல்லா இருப்பீங்க. ராசியா நிறம் ப்ளூ நிறம். கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அவசரப்பட வேண்டாம். தேவையில்லாத செலவு செய்யறதே மறுபடியும் மறுபடியும் செய்யற மாதிரியும் லைட்டா ஸ்ட்ரெஸ் இருக்கிற மாதிரியெல்லாம் இருக்கும். மெயினா வீட்டில் மூத்த பெண்களை வந்து எதிர்க்க கூடாது. அம்மாவா இருக்கலாம், உங்க பெரியம்மா இருக்கலாம், சித்தியா இருக்கலாம். இப்பெல்லாம் கூட்டு குடும்பம் பார்க்கறதே அதிசயமா இருக்கு. ஏன்னா பலன்கள் அப்படி இருக்கு, அதனால சொல்ல வரேன். முடிஞ்ச அளவுக்கு வந்து விட்டு கொடுத்து போறது நல்லது. தேவையற்ற செலவுகள், தேவையற்ற பயணங்கள் இது மட்டும் தவிர்த்தா போதும். மற்றபடி எந்த பாதிப்பும் கிடையாது. நீங்க நல்லா இருப்பீங்க. அருணாச்சலேஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் வெள்ளை நிறம். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நெகட்டிவான எண்ணங்கள் வந்து ஃபர்ஸ்ட் கட் பண்ணணும். லக்னத்துல ராகு போடுறதுனால பொதுவாகவே கொஞ்சம் நெகட்டிவிட்டின்னு சொல்லுவோம், அது அதிகமாகவே வந்துட்டு இருக்கும். இன்னொன்று 7ஆம் இடத்துல கேது உட்காந்துருக்கு. சூரியன், புதன், சந்திரன் மூணுமே கனெக்ட் ஆயிருக்கு. இந்த நாளை பொறுத்த வரைக்கும் சின்ன சின்ன விஷயங்களை கூட விட்டு கொடுத்து போறது நல்லது. ஒரு பார்வை இருக்கனால நெகட்டிவிட்டி நடக்காது, தைரியமா இருக்கலாம். மற்றபடி பெரிய ஒரு நெகட்டிவான பலன்கள்லாம் ஒன்றும் கிடையாது. அது ஒரு பெரிய சக்ஸஸ் தான். ரெண்டாவது, புதன் சூரியன்லாம் சேரும் பொழுது நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். இரண்டாம் குழந்தையோட வாழ்க்கையில் நல்லா இருக்கும். ஃபேமிலியில் உங்கள் மனைவி, உங்கள் கணவர், உற்றாரவினர், இந்த இவங்களெல்லாம் மூலியமா நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் லட்சுமி நரசிம்மர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் வெள்ளை நிறம்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.